இப்போ சுக்கிரன் வீட்ல இருக்கும்போது எப்படி அது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க.
அதுல இல்ல சுக்கிரன் வீட்ல அ ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ இருக்கும்போது கேது இருக்கும்போது கேது கேது இருக்கும்போது.
என்ன கிரகம்? என்ன கிரகம் சொல்லுங்க. யாரு சார்? கேது. இங்க கேது அப்படி வைப்போம்.
ம்.
என்ன நட்சத்திரம் நீங்களே சொல்லுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன்.
ஆ, மிருகசீரிடம் சார்.
இங்க இருந்தா மிருகசீரிஷத்துல இருப்பார் இல்லையா?
ஆ ஆமா ஆமா.
இங்க இருந்தா என்ன கிரகத்துல என்ன நட்சத்திரத்துல வைப்பார்?
சித்திரையில இருக்கலாம். சித்திரையில கூட இருக்கலாம்.
அதே சித்திரையில வச்சிருவோம், செவ்வாய் நட்சத்திரத்துல.
ஆ.
இப்ப இது கேட்டு கேது என்ன பலன் கொடுப்பார் அப்படிங்கிறத வயசை வச்சும் வீடு கொடுத்த டெபாசிட்டரை வச்சும் சாரம் கொடுத்த நட்சத்திர நாதனை வச்சும் பலன் எடுக்கணும்.
ம். ம்.
இப்ப வயசு ஒரு என்ன வயசுன்னு நீங்க சொல்லுங்க.
ம். ஒரு நான் forty forty years thirty five to forty.
சரி, நானே பிரிச்சு சொல்லிடுறேன் சரியா?
ஆ.
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கரன்னா உணர்ச்சின்னு எடுங்க சரியா?
ம்.
இளமை, அந்த உணர்ச்சி. கேது திசையே நடக்குது, சுக்கிரன் வீட்டுல உட்கார்ந்து திசை நடத்துது, செவ்வாயுடைய நட்சத்திரத்தை வாங்குது, பிடிவாதம். செவ்வாய்னா பிடிவாதம் இல்லையா? சுக்கிரன் வீட்டுனா உணர்ச்சி.
ம்.
அது கேதுவா இருந்தாலும் கொடுக்கும், அந்த குணத்தோட தான் செயல்படும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள,
ம்.
முப்பத்தஞ்சு வயசை கடந்தாச்சு, ஐம்பது வயசுக்குள்ள அப்படின்னா இது அப்படியே வேற மாதிரி செயல்படும். என்ன அப்படின்னா ஆஹ் உணர்ச்சி வரும், ஆனா அது மறைமுகமா இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் கௌரவம் பார்ப்பாங்க, ஆசைகள்லாம் இருக்கும், அது அப்படியே வேறையா மாறும். சுக்கிரன்னா அந்த இடத்துல ஜுவல்ஸ் வாங்குறது, ஆசைப்பட்ட கார் வாகனம் வாங்குறது சரியா?
ம்.
ஆஹ் ஒரு பங்களா மாதிரி வீடு கட்டணும் அப்படிங்கிறது என்ன?
ம்.
சந்திரன் வீட்டை கட்ட முடியுமா முடியாதான்னு சந்திரன் சொல்லுவாரு.
ம். ம்.
கட்டக்கூடிய வீடு சின்ன வீடா பெரிய வீடா அப்படிங்கிறது சொல்றது சுக்கிரன் சரியா?
ம்.
அப்ப சுக்கிரனுடைய அந்த அந்த காரத்துவம் அப்படியே செயல்படும் வயசுக்கு தகுந்தாப்புல. அப்ப வீடு பங்களா மாதிரி வீடு கட்டுறது, ஆடி கார் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்றது, ஆஹ் அதையே பிடிவாதமா பிடிச்சி செய்யறது.
ம்.
புரிஞ்சுதுங்களா? இங்க செவ்வாய்னா சொத்து பத்து, சுக்கிரன்னா வீடு, அப்படி போகும். இங்க பிடிவாதமும் சுக்கிரனுடைய காரத்துவமா வேலை செய்யும்.
ம். சரி.
புரிஞ்சுதா சார்?
சரி. ஆ சரி சார். புரிஞ்சுது சார். புரியுது.
அது வயசுக்கு தகுந்தாப்புல மாறுபடும். சின்ன வயசா இருக்கும்போது வருஷத்துக்கு வருஷம் வண்டி வாகனத்தை மாத்திட்டே இருப்பான், அதை நிப்பாட்ட முடியாது.
ம். ம்.
ஆனா அந்த உணர்ச்சிங்கிறது, அந்த வீரியம்ங்கிறது அந்த முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கும். ஒரு வயசு பக்குவம் அடைகிற வரைக்கும் அது இருக்கத்தான் செய்யும்.
சரி சார். சரி.
பாக்குறதெல்லாம் கண்ணுக்குள்ள அழகாதான் தெரியும் அப்படிம்பாங்க இல்லையா?
ம். ம். ஆமா சார்.
அந்த மாதிரி கழுதை குட்டி கூட பார்க்க அழகாத்தான் இருக்குங்கிற மாதிரி இருக்கும். அது இளமை எங்க ஊர்ல எல்லாம் அதான் பழமொழியா சொல்லுவாங்க.
ம். ம். இப்ப இதே இது ரோகிணியில இருந்ததுன்னா எப்படி சார்?
இப்ப அடுத்து
இது ரோகிணியில இருந்ததுனாக்கா சந்திரன்.
ம் சரி, மனசு அலைபாயக்கூட மனசு சார். ஏன்னா அப்படியே காரகத்தை எடுக்கிறதான்.
ம்.
இப்படியே செவ்வாயுடைய நட்சத்திரத்தை எடுத்துட்டு சந்திரனுடைய நட்சத்திரத்தை போட்டுக்கிறோம்.
ம்.
சந்திரனா மனோகாரகன் இல்லையா?
ம்.
இப்ப வரேன் பாருங்க, எடுத்த எடுப்புல சூப்பரான கண்டென்ட்டா கொண்டு போறீங்களே. ம் சரி, இங்க சந்திரன் வராது, இங்க ரோகிணி வருமா?
இங்க ஆமா சார்.
ரைட். இங்க ரோகிணி வரும், இங்க சந்திரன் வராரு. இங்க சுக்கிரன் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற கேது சந்திரனுடைய நட்சத்திரம்னா மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடிய சக்தி வந்துடும். வயசு பசங்களா இருந்தா நாற்பது வயசுல ஐம்பது வயசுக்குரிய வரைக்குமே இதை எடுத்துக்கலாம். உண உடம்புல வீரியம் உள்ள வரைக்குமே உணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வீடு, மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம்.
ம்.
இந்த இடத்துலதான் பாருங்க, சந்திரன்னா நான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், அடுத்தவர் மனைவி, பிறர் மனை நோக்குதல் அப்படிங்கிறதுல அந்த இடத்துல ரோகிணியோட நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கும் போது ஏற்படும்.
ம். ம்.
ஆனா சப்போர்ட்டிங் வரணும். எப்படி சப்போர்ட்டிங் வரணும்னா, இதுக்கு கேதுக்கு சுக்கிரன் சப்போர்ட்டிங் வரணும்.
என்ன பண்ண?
சப்போர்ட்டிங் வரணும். லக்னாதிபதி நம்ம இங்க தான் எடுக்கிறோம். கேது திசை நடக்குது, இதை லக்னமா போடுறோம். லக்னாதிபதி இப்படி உக்காந்தா நீசமா இருக்கிறாரே, அப்ப அந்த மாதிரி என்ன வராதே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அஞ்சாம் இடம் காதல் ஸ்தானத்துல காதல் கரகம் சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டுல உட்கார்ந்து நீசமாக இருக்கும் போது அந்த அடுத்தவர் மனைவி அப்படிங்கிற ஒரு தாட் வரும்.
ஓ சார்.
அப்படி வரும்.
சார்.
சரி, இதே அந்த தாட் வரணும். வீடு கட்டணுங்கிற என்ன வருது, லேண்டு வாங்கணுங்கிறது என்ன வருது அப்படிங்கிற பட்சத்துல அவரால் வாங்க முடியுமா, வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு இது வரும். கிடைக்கும் கிடைக்காதுங்கிறத இப்ப பாருங்க. எந்த ஒரு கிரகமும் நட்சத்திரத்தின் வாயிலாக செயல்படும் சொன்னோம் இல்லையா? ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கிறாரு.
ம்.
இப்ப சந்திரன் எங்க இருக்கிறாருன்னு சொல்லணும். சந்திரனை வச்சுதான் முடிவு பண்ண முடியும்.
ம்.
இப்ப லக்னாதிபதி சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதன் இப்ப இப்படியே இருக்கிறாரு அப்படின்னா பல போராட்டத்துக்கு அப்புறம் இவர் ஆசைப்பட்டதை அடைஞ்சிருவார்.
அந்த கொஞ்சம்.
லக்னாதிபதி நீசம், அப்புறம் நீசபங்க ராஜயோகத்துக்கு வர்றாரு இல்லையா?
ஓ சரி சார்.
அப்ப நீசம்னா முதல்ல பல தடைகள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள்லாம் வந்து அது பிறகு சக்சஸ் ஆகாது. அந்த சக்சஸ் தான் நீசபங்க ராஜயோகமா மாறுறது. இப்ப சந்திரன் இவங்களுக்கு வந்து சாரம் கொடுத்த சந்திரன் எப்படி இருக்கு, எங்க வைக்கலாம்?
ஆ சந்திரன் இதுலயே போட்டுருங்க சார். ஆட்சியிலே போட்டுருங்க. கடகத்திலே போட்டுருங்க.
இந்த இடத்துல அடிச்சு சொல்லலாம், வயசு கம்மியான பசங்களுக்கு கண்டிப்பான முறையில காதல்
ம்.
காதல் திருமணம் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. கேது திசையா இருந்தாலும் கூட, ஏன்னா ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியான போதுன்னு ஆட்சி, காதல் கிரகமே லக்னாதிபதியே காதல் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு.
ம்.
மூணுக்கு அதிபதி சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்கிதான் இது பண்றாரு. மூணாம் இடம் முயற்சி, ஆசை இல்லையா? அப்ப ஆசைப்பட்ட மனைவியை அடைகிறதுக்கு இவர் எந்த லெவலுக்கு கூட போவார், எந்த லெவலுக்கும் போக போவாங்கிறது சுக்கிர நீசம்
ம். ம்.
அப்படிங்கிறதுதான். பல தோல்விகள் வந்தாலும் சக்சஸ் அடைவார் அப்படின்னு சொல்றதுதான் இது. இப்படி இந்த சந்திரன் கெட்டு போறாரு, நீசமாய் கெட்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், காதல் தோல்வி அடைஞ்சிரும்.
ம். ம்.
என்ன முயற்சி பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகும்.
ஓ சரி.
ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சாலும் ஃபெயிலியர் ஆகும்.
ம்.
ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைச்சாலும் ஃபெயிலியர் ஆகும்.
ம்.
ஆனாலும் இங்க பாருங்க, இப்படி சொல்றேன், இந்த சந்திரன் இப்படி நீசம் பெற்றார். இந்த இடத்துலதான் நம்ம கனெக்ஷன் எப்படி எடுக்கிறோம்?
ம்.
கேது திசையில் நடக்குது. வீடு கொடுத்தவர் அஞ்சுல, சாரம் கொடுத்தவர் ஏழுல, ஒருத்தர் திரிகோணத்துல, ஒருத்தர் கேந்திரத்துல, ரெண்டு பேருமே மறையலையே அப்படின்னு எடுக்கிறோம். இவர்ல இருந்து இந்த சந்திரன் மூணு இல்லையா, ஒண்ணு ரெண்டு மூணு, இவர்ல இருந்து அப்படியே இருந்தீங்கன்னா பார்க்கணும்.
மூணு. ஆ.
மூணு பதினொன்னு விடா முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, விடா முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செவ்வாயும் இப்படியே இருந்துட்டா சக்சஸ். சரியா? செவ்வாய் இங்க இருந்தா உச்சம், இதுவும் சக்சஸ்.
ஓகே.
ஏன்னா இவருக்கு இவர் சப்போர்ட் பண்றாரு, இவருக்கு இவர் சப்போர்ட் பண்றாரு இல்லையா? அப்ப சக்சஸ்.
ஓகே. ஓகே.
இப்படி செவ்வாய் இருந்துட்டா இவரும் நீசம், இவரும் நீசம். பரிவர்த்தனையில ஆட்சி ஆகுதே அப்படின்னா, இந்த இடத்துல பரிவர்த்தனையில ஆட்சி ஆகுதே அப்படிங்கும்போது ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டணும்னு வச்சீங்கன்னா உங்களால கட்ட முடியாது. ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய்க்கு அறுபது லட்சம் ரூபாய்க்குள்ள வீடு கட்ட முடியும். முதல்ல ஒரு ஏமாற்றம், ஆசைப்பட்ட மாதிரி வீடு கட்ட முடியாது.
ம்.
அப்புறம் பேருக்கு ஏதோ ஒரு வீடு கட்டுறோம், வேற வழி இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த புதனும் இங்க போக முடியாது. சரியா? இந்த புதன் வந்து இங்க போக முடியாது. சுக்கிரன் விட்டு ரெண்டு கட்டம் தள்ளி போலாம், ரெண்டு கட்டம் பின்னாடி தள்ளி போலாம், அவ்வளவுதான்.
ஆமாமா.
இந்த புதன் இப்படி இருக்கிறாரு, இப்பவும் பரிவர்த்தனையில ஆட்சி, ஆனா அப்பவும் ஏமாற்றம்.
ம்.
முதல்ல ஏமாற்றம், அப்புறம் தான் பரிவர்த்தனை யோகத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும், கம்மியா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போகணும்.
ம்.
வயசை வச்சு அது வீரியமா தவறான இல்லீகல் கனெக்டா அப்படின்னு வியூ எடுத்துக்கணும்.